உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சொத்தின் பட்டா, சிட்டா உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்களை பெயர் மாற்றம் செய்துவிட்டால் அந்த சொத்திற்கு அவர்தான் உரிமையாளர் ஆகிவிட முடியுமா? வருவாய்த்துறை ஆவணங்களில் ஒருவருடைய பெயர் மாற்றம் செய்த பிறகு சொத்தின் உண்மையான உரிமையாளருக்கு அந்த சொத்தின் மீது உள்ள உரிமை போய்விடுமா? வருவாய்த்துறை ஆவணங்கள் உரிமை ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா? வருவாய்த்துறை ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்த ஒரே காரணத்திற்காக அந்த சொத்தின் மீது பாதிக்கப்பட்ட நபருக்கு உரிமை இல்லை என்று கூறிவிட முடியுமா? இதையெல்லாம் பற்றித்தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். முதல் வழக்காக சிவில் அப்பீல் நம்பர் 3725 3726க்கு 2015, H Lakshmaiah Reddy and others versus L Venkatesh Reddy. இந்த வழக்கினுடைய சாராம்சம் என்னவென்றால், வழக்கிடை சொத்து தாவா சொத்தை பொறுத்தவரை இந்த வழக்கினுடைய வாதி அவருடைய அம்மாவினுடைய பெயரில் இருக்கிற சொத்து, அவர் அந்த சொத்தை விலைக்கு வாங்கியிருக்கிறார். அவருடைய அம்மா இறந்த பிறகு அவருடைய அப்பா இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார். இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட பிறகு அவருக்கு 3 குழந்தைகள் பிறக்கிறது. அவருடைய வாரிசுகளாக அவர்கள் இருப்பதால் மனைவி இறந்த பிறகு அவருடைய சொத்தில் கணவருக்கு பங்கு இருப்பதால் அந்த சொத்தை இரண்டாவது மனைவியின் மூலம் பெற்ற குழந்தைகளுக்கு தானமாக எழுதுகிறார். இரண்டாவது மனைவியின் வாரிசுகள் முதல் மனைவியினுடைய மகனிடம் சொத்தில் உரிமை கோருவதால் அந்த முதல் மனைவியின் மகன் அப்பாவுக்கு எதிராக டிக்ளரேஷன் ஆஃப் டைட்டில் சூட் வழக்கு தாக்கல் செய்கிறார். காரணம், அவருடைய அம்மா இறந்தவுடன் அந்த முதல் மனைவியின் மகன் ஒரே வாரிசாக இருக்கிறார். அப்பொழுது தந்தையிடம் சொத்தினுடைய அனைத்து ஆவணங்களையும் தன்னுடைய பெயருக்கு பெயர் மாற்றம் செய்வதற்கு, வருவாய்த்துறை ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்வதற்கு தாங்கள் ஒரு ஒப்புதல் டிக்ளரேஷன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதனையும் அந்த தந்தை சம்மதித்து அவருடைய அம்மா இறந்தவுடன் அனைத்து சொத்து ஆவணங்களையும் தன்னுடைய பெயருக்கு இந்த வழக்கினுடைய வாதி மகன் பெயர் மாற்றம் செய்து விடுகிறார். அதனால் வருவாய்த்துறை ஆவணங்களும் தன்னுடைய பெயருக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு விட்டது. அதற்கு என்னுடைய தந்தை ஒப்புதல் அளித்துள்ளார். எனவே அந்த சொத்திற்கு அவருக்கு எந்தவித உரிமையும் கிடையாது, அந்த சொத்திற்கு தான் தான் முழு உரிமையாளர் என்று சொல்லி வழக்கு தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கை விசாரணை செய்த ட்ரையல் கோர்ட் விசாரணை நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்கிறது. இதனை எதிர்த்து அந்த மகன் முதல் மேல்முறையீடு செய்கிறார். முதல் மேல்முறையீட்டை விசாரணை செய்த நீதிமன்றம் அவருடைய அம்மா வாங்கிய சொத்திற்கு அவர் இறக்கும் பொழுது வாரிசுகளாக அவருடைய மகன், கணவர் இரண்டு பேருமே இருக்கிறார்கள். இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 15 படி ஒரு பெண் இறந்துவிட்டால் அவருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் லீகல் ஹேர்ஸ் என்று சொல்வார்கள். முதல் வகுப்பு வாரிசுகளாக அவருடைய மகன், மகள் மற்றும் கணவர் இருப்பார்கள். அதன்படி இங்கே மகன் மற்றும் கணவர் இருப்பதால் அந்த அம்மாவினுடைய சொத்திற்கு சரிபாதி மகனுக்கும் கணவருக்கும் உரிமை இருக்கிறது என்று சொல்லி அந்த சொத்தில் ஆஃப் ஆஃப் the share சரிபாதி இரண்டு பேருக்குமே உரிமை இருக்கிறது என்று சொல்லி உத்தரவு பிறப்பிக்கிறது. இதனை எதிர்த்து இந்த உத்தரவினால் பாதிக்கப்பட்ட மகன் தனக்கு அனைத்து சொத்துமே வேண்டும், அனைத்திற்கும் தான் தான் உரிமையாளர் என்று சொல்லி மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார். மாண்புமிகு உயர்நீதிமன்றம் மேற்படி இந்த வழக்கை விசாரணை செய்து அவருடைய தந்தை ஏற்கனவே ஒரு டிக்ளரேஷன் தன்னுடைய மகன் பெயருக்கு வருவாய்த்துறை ஆவணங்கள் பெயர் மாற்றம் செய்வதற்கு ஒப்புதல் அளித்துள்ளதால் அவர் அந்த சொத்தின் மீது உள்ள உரிமையை இழந்து விட்டதாக கூறி மகனுக்கு சாதகமாக அனைத்திற்கும் அவர்தான் உரிமையாளர் என்று ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. லோயர் அப்பலட் கோர்ட் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து மகனுக்கு சாதகமாக சொத்திற்கு அவர்தான் உரிமையாளர் என்று உத்தரவு பிறப்பிக்கிறது. இதனை எதிர்த்து பாதிக்கப்பட்ட வாதியினுடைய தந்தை கணவர் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார். இந்த மேல்முறையீட்டை விசாரணை செய்த மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த சொத்தின் உரிமையாளர் வாதிக்கு அம்மாவாகவும் பிரதிவாதிக்கு மனைவியாகவும் இருக்கிறார். அந்த சொத்தினுடைய உரிமையாளர் அந்த அம்மா இறந்தவுடன் வாரிசுக்கு ஒரே மகனாக இருப்பதால் தந்தை மகனுடைய பெயருக்கு அனைத்து வருவாய்த்துறை ஆவணங்களையும் பெயர் மாற்றம் செய்வதற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். அவ்வாறு ஒப்புதல் அளிப்பது வருவாய்த்துறை ஆவணங்களில் தன்னுடைய பெயருக்கு அனைத்து ஆவணங்களையும் பெயர் மாற்றம் செய்து வைத்துக் கொள்வது தந்தைக்கு அந்த சொத்தின் மீது உள்ள உரிமை இழந்து விட்டதாக கருத முடியாது. அவர் விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்கவில்லை. தன்னுடைய ஆஃப் ஆஃப் the share அந்த சொத்தில் சரிபாதி தனக்கு வேண்டாம் என்று மகனுக்கு சாதகமாக அந்த சொத்தை விட்டு கொடுத்து விடுதலை பத்திரம் கொடுக்காமல் வருவாய்த்துறை ஆவணங்களில் மட்டும் பெயர் மாற்றம் செய்வதற்கு ஒப்புதல் அளிப்பது அவருடைய உரிமையை விடுபட்டதாக, உரிமை அந்த சொத்தின் மீது இல்லாததாக கருத முடியாது என்று கூறி மேற்படி அந்த சொத்தில் இரண்டு பேருக்கும் சரிபாதி உரிமை இருப்பதாக கூறி முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை உறுதி செய்து மாண்புமிகு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து மேல்முறையீடு செய்த கணவருக்கு, வாதியினுடைய தந்தைக்கு சாதகமாக சொத்தின் மீது இரண்டு பேருக்குமே சரி பாகம் உரிமை இருப்பதாக கூறி உத்தரவு பிறப்பிக்கிறது. அதே போல ஏற்கனவே நம்முடைய சட்டசேவகன் சேனலில் Sitendra Singh versus the state of Madhya Pradesh special leave petition 13146/2021 இந்த வழக்கிலும் ஒருவருடைய பெயரில் வருவாய்த்துறை ஆவணங்கள் இருப்பதனால் அந்த சொத்திற்கு அவர்தான் உரிமையாளர் என்று கூறிவிட முடியாது என்றும், மேற்படி வருவாய்த்துறை ஆவணங்கள் சொத்திற்கான உரிமை ஆவணங்கள் கிடையாது என்றும் ஏற்கனவே மாண்புமிகு உச்சநீதிமன்றம் கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த வழக்கில் கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு சொத்திற்கு ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் பட்டா, சிட்டா, FMB வருவாய்த்துறை ஆவணங்கள் என்பது அந்த சொத்தினுடைய ரெவன்யூ ஆஃப் கலெக்ஷன், வருவாயை சம்பந்தப்பட்ட அரசு வசூலிப்பதற்கான ஒரு ஆவணங்கள் தவிர ஒருவருடைய பெயர் இருப்பதினால் அந்த சொத்திற்கு அவர்தான் உரிமையாளர் என்று கூறிவிட முடியாது என்று இந்த சித்தேந்திர சிங் வழக்கிலும் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த இரண்டு வழக்கிலிருந்தும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒருவருடைய பெயர் வருவாய்த்துறை ஆவணங்களில் இருப்பதினால் மட்டும் அவர் அந்த சொத்திற்கு உரிமையாளர் ஆகிவிட முடியாது. அந்த சொத்திற்கு அவர் உரிமையாளர் என்பதை நிரூபிப்பதற்கு டைட்டில் ஆஃப் the property, அந்த சொத்து அவருக்கு எவ்வாறு வந்தது, எதன் அடிப்படையில் வந்தது, அதற்கான மூல ஆவணங்களை அவர் சமர்ப்பிக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாக பட்டா, சிட்டா, FMB உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்களில் எந்தவித மூல ஆவணங்களும் இல்லாமல், எந்தவித பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களும் இல்லாமல், வாரிசுரிமை அடிப்படையில் அந்த சொத்தை பெறாமல் சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் பட்டா, சிட்டா உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்யும் பொழுது அதுபோன்ற ஆவணங்கள் அந்த சொத்திற்கு அவர்தான் உரிமையாளர் என்று கூறிவிட முடியாது. வருவாய்த்துறை ஆவணங்கள் அடிப்படையை மட்டுமே வைத்து அந்த சொத்திற்கு அவர்தான் உரிமையாளர் என்று கூறிவிட முடியாது. அவ்வாறு சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் பட்டா, சிட்டா உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்துவிட்டால் அதனை ரத்து செய்வதற்கு வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் மேல்முறையீடு செய்து சட்டத்திற்கு புறம்பான அந்த பட்டா, சிட்டா பெயர் மாற்றத்தை ரத்து செய்து சொத்தினுடைய உண்மையான உரிமையாளர் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய முடியும்.
சொத்தினுடைய உண்மையான உரிமையாளர் அந்த சொத்து தனக்குத்தான் என்பதை நிரூபணம் செய்வதற்கு அவருக்கு அந்த சொத்து எவ்வாறு வந்தது, அதற்கான மூல ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களாக இருந்தாலும் சரி, பதிவு செய்யப்படாத ஆவணங்களாக இருந்தாலும் சரி, அவர் அந்த சொத்தை எவ்வளவு காலம் அனுபவம் செய்து வைத்திருக்கிறார், அவருக்கு அந்த சொத்து எவ்வாறு வந்தது என்பதை நிரூபணம் செய்து வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் முறையிட்டு மோசடி பட்டா பதிவை, பட்டா பெயர் மாற்றத்தை ரத்து செய்ய முடியும். UDR காலத்தில் ஏற்பட்ட பட்டா பெயர் மாற்றமாக இருந்தால் நேரடியாக மாவட்ட வருவாய் அலுவலர் DRO அவர்களிடம் முறையிட்டு அந்த UDR பட்டாவை ரத்து செய்து சொத்தின் உண்மையான பெயருக்கு, சொத்தின் உண்மையான உரிமையாளர் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய முடியும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.